நம்ம ஒரு அறக்கட்டளை வேறு வச்சுருக்கோம். அதில் வந்து இந்த நீட் ஜேஇக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். அதுக்கு ஒரு கரிக்குலம் உருவாக்க சொல்லியிருக்கேன். நீ இங்கேயே படிக்கலாம். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு டென் அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ்ல வரும்.
ஆ
நீட் எழுதுனீங்கன்னா ஒரு வேளை இன்ஜினியரிங்லேயும் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படித்தா தான் உனக்கு அந்த இது வரும்.
ஆ
அதனால் நீ வந்து ஜேஇ எழுதணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா, இல்லை நீட்டு ஜேஇ ரெண்டும் பண்ணலாம்.
சப் கலெக்டர்.
நீ சப் கலெக்டர் ஆகணும், அவ்வளோதானே. நீ கலெக்டர் ஆக்கிடலாம் விடு. நீ எதுக்கு போய் சப் கலெக்டர் பற்றி பேசிகிட்டு இருக்கிற?
சரி.
நீ கலெக்டர் ஆகிடலாம், சரியா? ஏன்னா நல்லா படிக்கிற உள்ள எந்த பிள்ளையாக இருந்தால் நான் கலெக்டர் ஆகணும்னு வாழ்த்துவேன். நான் உன்னை கலெக்டர் ஆக்கிறேன். நான். நீ மட்டும் டெ டெடிக்கேட்டிவாக படி, சரியா? நீ கலெக்டர் ஆகணும்னா நல்ல இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்து நல்ல இன்ஜினியரிங் படிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உனக்கு யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எல்லா வகையான வேலையும் நான் செஞ்சு கொடுக்குறேன். இப்போ வந்து நல்ல இன்ஜினியரிங் காலேஜ் போகிற அளவுக்கு ஜேஇ படிக்கிற அளவுக்கு உனக்கு வந்து நான் ட்ரைனிங் கொடுக்க சொல்கிறேன். ஒரு கரிக்குலம் உருவாக்குறாங்க நம்ம ஸ்கூலில், நம்ம ட்ரஸ்ட்லேருந்து அதை பண்ணுறோம். என்ன பண்ண போகிறோமோ, என்ன பண்ணுறது ஐடியான்னு கேட்டிங்கன்னா, டெய்லி ஒரு மணி நேரம் வந்து சாயங்காலம் ஆறு டு ஏழு டெய்லி ஆன்லைனில் கிளாஸ் நடத்திடுவாங்க. வாரத்துக்கு ஒரு முறை வேடசந்தூரில் வச்சு அவங்க நேர்லேயே வந்து பயிற்சி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ரெண்டு வருஷமும் அப்படி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாக ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இல்லாட்டி நல்ல மார்க் வாங்கி நீ இங்கே இது மும்மூ பாடத்தையும் படிச்சின்னா நல்ல மார்க் வாங்கி நீ நல்ல இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்துடலாம். நல்ல இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்ஜினியரிங் காலேஜோ இல்லாட்டினா வெட்டினரி காலேஜோ அல்லது இது இந்த காலேஜோ அக்ரியோ, இப்போ அதுக்குள்ளே நல்லா விசாரிச்சுக்கலாம். எது எந்த கரண்ட் அஃபேர்ஸ் எது படித்தா பெட்டராக இருக்குன்னு நான் படிச்சுக்கிட்டு பண்ணிடலாம், சரியா? உனக்கு கரண்ட் அஃபேர்ஸோட பேப்பர்ஸ் பூரா உனக்கு ஹிந்து பேப்பர் வந்து வாரத்துக்கு ஒரு முறை உன் உன் வீட்டுக்கு பேப்பர் வர்ற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி விட்றேன். நம்ம வீட்டுக்கு பேப்பர் வருது, ஒரு வாரத்து பேப்பர் கொண்டு கொடுத்தீங்கன்னா கூட போதும். அந்த ஹிண்டில் இருக்கிறத பூரா ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சிரு. கரண்ட் அஃபேர்ஸ் தெரியணும்.
சரி.
கலெக்டர் ஆகணும், சப் கலெக்டர் ஆகணும்னா கரண்ட் அஃபேர்ஸ் தெரியணும். அந்த இந்தந்த நாளில் இது இது நடக்குது, அந்த கரண்ட் அஃபேர்ஸ் அதை பூரா ஹிண்ட்ஸ் எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா உனக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும், சரியா?
சரி.
எல்லா உதவியும் பண்ணிடலாம். உனக்கு இன்ஜினியரிங் ஆகி கலெக்டர் ஆகிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெகுலராக கிளாஸ் நடக்கிறதுக்கு இங்கே நீ உனக்கு இங்கேயே நெட்டுக்கு நெட்டெலாம் வருதா? கிடைக்குதா?
ஆ கரெக்ட்.
நெட்டு கிடைக்குது இல்லை? அப்போ நெட்டு நெட்டு கிடைக்குன்னா போதும், செல்லுலேயே உனக்கு வந்துடும்.
ஏர்டெல் தான்.
இல்லாட்டினா ஒரு இது இப்போ ஐ ஐபேட் மாதிரி வாங்கி கொடுக்க சொல்லிடுறேன். கொஞ்சம் பெருசாக பெருசாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா கிளாஸ் டெய்லி நடத்திடுவாங்க. நடத்தி அதுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ணி அவங்க ஒரு கரிக்குலம் வந்து சொல்லி மீட்டிங் போட்டு சொல்கிறோம். சொல்லிவிட்டு நீ உன் ஸ்கூல்லேயே படிச்சுக்கிட்டு இங்கேயே வந்து நீ ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்.
ம் சரி.
அதுக்கப்புறம் நம்ம மேலே போய் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வெளியில் போய் பார்த்துக்கலாம். நம்ம படிக்க வச்சிடலாம். நீங்கள் எதை கவ கவலைப்படாதீங்க. காசு இல்லை, காசு பணம்லாம் தேவையில்லை. படிக்கிற உள்ள படிக்கும்.